என்னங்க என்னங்க என்னங்க,
ஆ. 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 என்னடி?
இன்னைக்கு அமாவாசை வந்துருச்சுங்க.
எனக்கு தான் நான் உனக்கு தாலி கட்டின நாள்ல இருந்து அமாவாசையாச்சே. அதுக்கு என்ன இப்ப?
அது இல்லைங்க, அமாவாசை அன்னைக்கு செத்து போன பெரியவங்களுக்கெல்லாம் படையல் போட்டா ரொம்ப நல்லதாம்.
ஆ. உயிரோட இருக்கும்போது சோறே போட மாட்டேன். செத்ததுக்கு அப்புறம் படையல் போட்டா அவங்க என்ன வரவா போறாங்க?
புருஷனாச்சேன்னு இவ்ளோ நேரம் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருந்தா ஓவரா பேசுற.
ஆ.
வெளியில லிஸ்ட் வச்சிருக்க, அதை எடுத்துட்டு கடைக்கு போய் ஒழுங்கா அதுல இருக்கிறதெல்லாம் வாங்கிட்டு வா போ.
வெளியில சூரியனுக்கு கூட ஓய்வெடுக்க ஒரு இரவுன்னு ஒன்று இருக்கு. ஆனா புருஷனாகிய எனக்கு கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் இல்லை. வெளியில லிஸ்ட் இருக்கு, நான் வரேன். இவன் மட்டும் நல்லா தூங்குறா. இர்ரி உன்னை எழுப்பிவிட்டு போறேன். ஆ, தெரியாம மிதிச்சிட்டமா, மன்னிச்சுக்க.
குருட்டு முண்டம்.
புருஷங்கிட்ட எல்லா வேலையும் வாங்கிட்டு இவன் மட்டும் ஹாயா உட்காந்து காப்பி குடிக்கிறான். டான் டடை.
இது நம்ம பை இல்லையே.
ஆமா, நான் போகும்போது மறந்துட்டு போயிட்டேன். அதனால பத்து ரூபா கொடுத்து கடையில வாங்கிட்டேன்.
போகும்போது பை எடுத்துட்டு போகணும்னு தெரியாதா? இதுக்கெல்லாம காசு கொடுத்து வாங்குவ? இப்படி எல்லாம் பண்ண எப்படி பொழைக்கிறது?
ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான். உன்னை கட்டின அன்னைக்கே நான் பொழைக்கணுங்கிற ஆசையை விட்டுட்டேன். ஐயோ முறைக்கிறாளே. நீ பாருமா, பார்த்து தொலை. பைய பார்த்ததுக்கே இந்த பேயாட்டம் ஆடுறாளே, உள்ள இருக்கிற பொருளை பார்த்தா சாமியாட்டம் ஆடிடுவா. தப்பிச்சு ஓடிடுறா சதீஷு.
எங்க போற?
பசிக்குது, காப்பி குடிக்க போறேன்.
ம்,
என் பொண்டாட்டிக்கு என் மேலே எவ்வளோ பாசம். அவளை போய் தப்பா நினச்சிட்டேன் என் மற்ற புருஷங்க மாதிரி. மன்னிச்சிருமா.
அது காலி கப்பு. நான் காப்பி எனக்கு மட்டும்தான் வச்சேன். போய் அதை கழுவி வச்சிரு.
சாரிம்மா, நான் கரெக்டாக தான் நினச்சிருக்கேன், நீ தான் கரெக்டு. நீ என்ன வேணாலும் செக் பண்ணு, நான் மாட்ட மாட்டேனே.
எங்க காணோம்?
என்ன வண்டி ஸ்லோவா ஏதோ தேடுது. என்னத்தை விட்டுட்டு வந்தோம்? மாட்டினோண்டா இன்னைக்கு. என்னாச்சு?
உருளைக்கிழங்கு எங்க?
அவ்வளோதானா? அதான் இத்தனை காய் இருக்குல்ல, இதை வச்சு சாம்பார் வச்சிரு.
உருளைக்கிழங்கு பொரியலுக்கு. பாட்டிக்கு உருளைக்கிழங்கு தான் ரொம்ப பிடிக்கும். அதை வச்சுதான் இன்னைக்கு அவங்களுக்கு படைக்கணும்.
ஆ?
ஆமா.
ஏய், எங்க போற?
ஆ? உங்க பாட்டி ஏதோ உருளைக்கிழங்கு கேட்டாங்க, அதான் பிடிக்குமாமே.
ம், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீ உள்ள வந்து இருக்கிறத சாப்பிடுங்க போதும்னு சொல்லுவா.
ஏ, வயசானவங்க ஏதோ ஆசை கேட்குறாங்க, வாங்கிட்டு வரேன் இரு.
அதெல்லாம் எனக்கு தெரியும். ஏன் கிழவிக்கு உருளைக்கிழங்கு இல்லைன்னா இறங்காத சாப்பாடு? வா.
இந்த பொண்டாட்டிங்களை புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது. இவ பாட்டிக்கு தானே வாங்கிட்டு வரேன்னு. எல்லா மனுஷங்களும் செத்ததுக்கு அப்புறம் தான் பிடிச்சவங்களா மாறுறாங்க போல.
ஆ,
ஆ ஆ போயிட்டு ஆ ம்.
போய் வாங்கிட்டு வா. அப்புறம் அதை கழுவி வச்சுட்டு போயிரு.
ம்.
ஆ?
திருப்பி பை வாங்க காசு இல்லை, இதுவே அக்கௌண்ட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம். என்னங்க?
ம். ம். நல்லா திருட்டு பண்ண மாதிரி எல்லாத்தையும் உட்காந்து தின்னுட்டு ம் எனக்கு வந்து எல்லா வேலையும் வச்சுட்டு போகிறோம்.
ஆ! ஆ! ஆ!
எவ்வளோ வேலை வாங்கின என்ன பாத்தியா? சாரி, தெரியாம சிரிச்சிட்டேன். ம். தெரியாம சிரிச்சு தொலைச்சிட்டேன். அதுக்கு போய் காலம் தவுறாளே.
ம்.
நீ சாப்பிடுமா, நல்லா சாப்பிட்டு குச்சிட்டிக்கா இரு. உனக்கு என்ன கவலை? எனக்கு தானே கவலை. கேப்பம்மா. அபே, பாத்திரம்லாம் கழுவணும், வேலையெல்லாம் இருக்கு, போட்டுமா.
ம். கால் வலிக்குது, கொஞ்சம் அமுத்தி விட்டு போ.
நானாடி உன்னை உழவு சொன்னேன், நீ ஏன் வந்து விழுந்துட்டு ஏன் உயிரை வாங்குற?
அங்கதான் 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 அங்க நல்லா அமுத்தேன். அங்க அங்க. கா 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 கா. ஐயோ.
காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சோறாக்கணா
கா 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 கா.
காக்காக்கு வைக்கிறா, கட்டின புருஷனுக்கு வைக்கிறாளா?
இங்க பாத்துட்டு இருக்கிறது காக்கா கூப்பிடல.
நீ கூப்பிட்டே உங்க பாட்டி வரல, நான் கூப்பிட்டா மட்டும் வந்துட போகுதான் அந்த கிழவி.
ம்.
ஆனாவுனா ஆயுதத்தை கையில் எடுத்துட்டு கூப்பிடுறேன். பாட்டி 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 பாட்டி.
ஏய், காக்கா காக்கா காக்கான்னு கூப்பிடு.
பாட்டி செத்ததுக்கு அப்புறம் மரியாதையும் போச்சு, பேரும் போச்சு. ம். கா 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 கா.
கா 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 கா.
அபே, உங்க பாட்டி இவ்வளோ நேரம் கூப்பிட்டே வரல இல்ல, நம்ம ஏன் சாப்பிட்டு அப்புறமேட்டு வந்து காக்காவை கூப்பிடக்கூடாது?
லூசா நீ? சாப்பிட்டுட்டு யாராவது ஜீவராசிக்கு சாப்பாடு வைப்பாங்களா?
வைக்கக்கூடாதா?
ம்.
காக்கா, இல்லை எனக்கு ஒரு டவுட்டு. நாய்க்கு மட்டும் ஏன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பாடு வைக்கிறோம், காக்காக்கு மட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாடு வைக்கிறோம்? நாய்க்கு சாப்பாட்டுக்கு முன், காக்காக்கு சாப்பிட்றதுக்கு பின், அப்படி வைக்கலாம்ல?
போட்டணும்.
நிறுத்து. அதுக்கே அடிக்க வர? தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு, நான் அவங்க கிட்ட கேட்டுக்கிறேன். அதுக்கு போய் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு. இதுக்கு பதில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
கா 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 கா
விட்டா திங்க விட மாட்டா.
கா. டேய், அது பாட்டிக்கு வச்சதுடா. அறிவுகிட்ட முண்டம். ஏங்க, இன்னைக்கு பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல?
ஏண்டி படுத்துங்கிற நேரத்தில் தான் பாடல் போனவங்களை பற்றிலாம் பேசுவியா? தூங்க உர்றி, நீ பண்ணுற டார்ச்சரில் நானும் பாட்டுக்கிட்ட போய் சேர்ந்துருவோம் போல.
அது இல்லைங்க, அமாவாசை அன்னைக்கு செத்து போனவங்களுக்கு படையல் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ம். ஏ நீ போட்ட சோத்தை தின்னுட்டு உங்கள் பாட்டி கூட நிம்மதியாக தூங்கும் போல. என்னை தூங்க விடு, காலையில் வேலை இருக்கு.
நீங்க தான் வேலைக்கு போறது இல்லல்ல, அப்புறம் என்ன வேலை?
ஆ, வீட்டு வேலையெல்லாம் உன்னை கட்டி கொடுத்த உங்கள் அப்பாவை வந்து பண்ணுவார். கட்டின பாவத்துக்கு நான் தானே பண்ணணும்.
பேசாம தூங்குங்க.
பேசுகிறா பேச்சு.
என்னங்க என்னங்க எங்கங்க பாருங்க.
ஆ ஆ என்னடி? ம்.
அபிமா நல்லா இருக்கியா? பேராண்டி நீ நல்லா இருக்கியா?
இல்லை தெரியாமல் சொல்லிட்டேன்.
ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் போட்ட படையல் திருப்தியா நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கேன்.
Thanks.
இந்த படையல் போட்டவங்கள என் கூட கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன்.
அபி, ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தில்ல உங்க பாட்டி கூட இருக்கணும், உங்க பாட்டியை பார்க்கணும்னு. போ, பாட்டி கூப்பிடுறாங்க, டாட்டா.
அதுக்குன்னு பெருசா சொல்றியோ?
நீ தானே உங்க பாட்டி செத்தானுக்கு தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு ஐயோ பாட்டி என்னை விட்டு போயிட்டே நான் உன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்ட அப்படிலாம் சொன்னேன். கூப்பிடுறாங்க பாரு, போ.
படையல் போட நினச்சது தான் அவ, அதுக்கு வேலை செஞ்சதெல்லாம் நீ. அதனால நான் உன்னை தான் கூட்டிகிட்டு போக போகிறேன்.
உங்களை தான் கூப்பிடுறாங்க எங்க பாட்டி. போங்க, எங்க பாட்டி கூட போங்க, எங்க பாட்டி கூட போய் ஜாலியா இருங்க, போங்க.
இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க?
அது இல்லம்மா, அட்லீஸ்ட் செத்தாவாச்சும் உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு விடுதலை கிடைக்குதுல்ல, அதை நினைச்சேன் சிரிச்சேன். அபி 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 எந்திரி, அபி அபி எந்திரி, அபி எந்திரி.
ம். ம். என்னங்க?
உங்க பாட்டி வந்தாங்களே பாத்தியா?
லூசாங்க நீங்க.
ஏ, செத்து போன பாட்டி படையல் எடுத்துட்டு வந்தாங்க, சாப்பிட்டுக்கிட்டே என்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க.
ஐயோ! நீங்க போயிட்டு அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யாரு செய்யறது? பேசாம படுங்க.
ஏ எந்திரிடி, செத்து போன பாட்டி காணாம போயிட்டாங்க, வா தேடுவோம்.
தூங்கும்போது ஐயோ! தூக்கம் வருதுங்க.
உங்க பாட்டிலாம் கல்யாணத்து அன்னைக்கே வரல, செத்து போனதுக்கு அப்புறம் வந்து நம்ம உயிரை வாங்குது. வா, நான் சொன்னா நீ நம்ப மாட்டே, இங்கேயே வந்து பாரு.
எங்கங்க கூட்டு போறீங்க?
இங்க பாரு, உங்க பாட்டி தான் வந்து சாப்பிட்டுருக்காங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஏ கண்ணுங்களா, நான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன். உங்கள் தாத்தா என்னை விட்டுட்டு கடைக்கு போயிடுறாரு. தனியாக இருக்க போர் அடிக்குது, அதனால தான் உங்களை கூட்டு போகலான்னு வந்தேன். என்ன யோசிக்கிறீங்க? பயப்படாதீங்க, என் கூட வாங்க, நான் பார்த்துக்கிறேன் உங்களை. வாங்க போகலாம்.
இவளை கூட்டு போங்க, நான் வரல.
வாங்க, பயப்படாதீங்க, வாங்க போகலாம்.
இவரை கூட்டு போங்க, நான் வரல.
இவளை கூட்டு போங்க, நான் வரல.
இவரை கூட்டு போங்க, நான் வரல.
ஏன் பயப்படுறீங்க?
இவளை கூட்டு போங்க, நான் வரல.
வாங்க
என்ன விடுங்க.
ஐயோ, கிச்சனுக்கு கதவு இல்லையே.
வாங்க.